அமீரகத்தில் இன்று கடுமையான பனிமூட்டம் காரணமாக மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை நாட்டின் பெரும்பாலான உள்பகுதிகளை உள்ளடக்கியது என்றும் ஜனவரி 22 திங்கட்கிழமை காலை 9 மணி வரை இந்த எச்சரிக்கை இருக்கும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்தியில் குடியிருப்பாளர்கள் வெளியில் செல்லும் போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் சாலைகளில் செல்லும் போது வாகன ஓட்டிகள் சைன் போர்டுகளில் காட்டப்படும் வேக வரம்புகள் மாறுவதில் கவனம் செலுத்துமாறு வாகன ஓட்டிகளுக்கு அபுதாபி காவல்துறை எச்சரித்துள்ளது. மேலும் இன்றைய வானிலை ஓரளவு மேகமூட்டத்துடன் இருக்கும் என்றும் சில சமயங்களில் கடலோர மற்றும் உள்பகுதிகளில் இரவு முதல் செவ்வாய்க்கிழமை காலை வரை ஈரப்பதமாகவும் மூடுபனி உருவாக வாய்ப்புள்ளதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அபுதாபி மற்றும் துபாயில் இன்று வெப்பநிலையானது 18 டிகிரி செல்சியஸ் முதல் 25 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என கூறியுள்ளது. மேலும் லேசானது முதல் காற்று வீசும் என்றும் அரேபியா வளைகுடா பகுதியில் கடல் மிதமானது முதல் சிறிதளவு கடல் சீற்றம் இருக்கும் என்றும் ஓமன் கடல் பகுதியில் சிறிதளவு சீற்றம் இருக்கும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.